Hi friends, welcome to money savings money channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோல்டு காயின் வாங்குறதுல நம்மளுக்கு என்னென்ன லாபம் இருக்குது, அதனால் இருக்கிற நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கூட கோல்டு காயின் வாங்கும்போது நம்ம என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணால் நம்ம இன்னும் கொஞ்சம் காசை மிச்சப்படுத்தி வாங்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோல்டு காயின் வாங்குறதுல இருக்கிற லாபம் என்னென்ன அப்படின்றத சொல்லிடுறேன். கோல்டு காயினாக நம்ம வாங்கும்போது அன்றைக்கி நகை விலை என்னவோ அது கூட நம்ம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிவிட்டு கூட வந்து ஒரு 2% நம்மளுக்கு ஒரு சில கடைகளில் போடுறாங்க, சில கடைகளில் 1% இல்லை 3%, அதிகபட்சம் 3% தாங்க நம்மளுக்கு வந்து கோல்டு காயினுக்காக நம்ம போட்டு எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது நமக்கு கோல்டு காயினை விட நமக்கு கொஞ்சம் காசு அதிகமாக போட்டாலே நம்மளால் அன்றைக்கி கோல்டு ரேட்லேருந்து கூட கொஞ்சம் காசு போட்டாலே நம்மளால் ஒரு கோல்டு காயினாக வாங்கிட முடியும். அதுதான் நம்மளால் ஒரு 100 மில்லியிலேருந்து கோல்டு காயின் சேர்த்துக்க முடியும். அதுக்கும் கம்மியாக கூட இருக்கலாம். நான் குறைஞ்சபட்சம் 100 மில்லியிலேருந்து சொல்கிறேன். அப்படி நம்மளால் சேர்த்துக்க முடியும். அடுத்தது நம்ம இந்த கோல்டு காயினாக வாங்கி வைக்கும்போது நம்ம திருப்பியும் மாற்றுறோம் அப்படிங்கும்போது இதை கொடுத்து நகையாக மாற்றும் போதோ இல்லை இதை நம்ம விற்கும் போதோ அன்றைக்கி என்ன ரேட்டோ அதே ரேட்டுக்கு நம்மளுக்கு இந்த நகையை எடுத்துப்பாங்க. இதுவே நம்ம ஒரு நகையாக செஞ்சு எடுக்கும்போது அதை கொண்டு போய் நம்ம திருப்பியும் மாற்றும் போதோ அல்லது விற்கும் போதோ நமக்கு வந்து அதுலேருந்து ஒரு 10லேருந்து 20% வந்து குறைச்சி தாங்க எடுப்பாங்க. அதனால் அந்த நம்மளுக்கு அதில் வேஸ்ட் ஆகிற மணியெல்லாம் வந்து இதில் மீதி ஆகும். அடுத்தது நம்மளால் இந்த மாதிரி கோல்டு காயினாக சேர்த்துட்டு வரும்போது கூட நம்ம கொஞ்சம் நகை வச்சு நம்மளால் ஈஸியாக பேங்க்கில் லோனும் வாங்கிக்க முடியும். வெறுமனே கோல்டு காயின் மட்டும் நம்மளுக்கு பேங்க்கில் அக்செப்ட் பண்ணுறது இல்லைங்க. கூட ஒரு நகை வச்சு நம்ம இந்த கோல்டு காயினை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். அது கூட நம்மளுக்கு ஒருத்தர் பேரில் அதிகபட்சம் 50 கிராம் மட்டும்தான் வந்து நகை வைக்க முடியும். அதாவது கோல்டு காயினாக வைக்கிறது 50 கிராம் மட்டும்தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கோல்டு காயினில் நம்மளுக்கு நிறைய நன்மைகளும் இருக்குது. இது வாங்கும்போது நம்ம எப்படி அமௌண்ட்டு மிச்சப்படுத்தலாம் அப்படின்னா, நமக்கு ஒரு கடைன்றது ரெண்டு கடையில் நம்மளுக்கு வந்து விசாரித்து பார்த்து வாங்கும்போதும் நமக்கு இதில் வாங்கும்போது மணி மிச்சமாகும். ரெண்டாவது நம்மளுக்கு இப்போ நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க கடைங்களில். நம்மளுக்கு இப்போ நிறைய மாதம் மாதம் ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரியான ஆஃபருங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு இப்போது வந்து எல்லா நிறைய வீடியோஸ் போடுறாங்க, இல்லை கடைங்களுமே நிறைய ஆஃபர்ஸை வந்து சொல்கிறாங்க, விளம்பரம் போடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி பார்த்து நமக்கு நம்ம காசு சேர்த்துட்டே வரும்போது நமக்கு ஆஃபர் எந்த டைமில் வருதுன்னு பார்த்து அப்போ நமக்கு காசு சேர்ந்துருக்கா, 1 கிராம் சேர்ந்துருக்குதா, நோ வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்கன்னா அந்த 1 கிராம் எடுத்துகிட்டு வந்துடுங்க அன்றைக்கு ரேட்டுக்கு.
ஏன்னா இருக்க இருக்க நகை விலை ஏறிக்கிட்டே தாங்க போகுது. அதனால் அன்றைக்கி 1 கிராம் தான் உங்கள்கிட்ட எடுக்கிற அளவுக்கு காசு இருந்தாலும் அந்த 1 கிராம் நோ வேஸ்டேஜில் எடுத்திங்கனாலும் உங்களுக்கு அதுலேயே ஒரு 200-300 ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு மீதியாகும். அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு கிராமாக சேர்த்துட்டே வரும்போது நமக்கு அதுலேயே நிறைய நகை சேர்ந்துருங்க. அப்படி சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு நகையாக வந்து செஞ்சுக்கலாம். சில சமயம் இப்போ லைட் வெயிட்டில் வருதுங்க. நானுமே வந்து காயினாக தான் சேர்த்துட்ருக்குறேன். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் பெரிய நகையாக ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் காயினாக சேர்த்துட்ருக்குறேன். எனக்கு லைட் வெயிட்டில் எடுக்கிறதுக்கு ஒரு எனக்கு ஆர்வம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அது சீக்கிரம் உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு கொடுத்த வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நட்டம்தான். அதனால அந்த நஷ்டத்தை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தால் உறுதியாக இருக்கிற மாதிரி எடுக்கணும், நமக்கு அந்த டிசைன் பிடிச்சிருக்கணும், அது நகையும் வந்து நல்ல லைஃப் வரணும் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்காக தான் நானும் வந்து காயினாக சேர்த்துட்ருக்கிறேன். இப்போது இந்த காயினாக நான் இன்றைக்கு ரேட்டுக்கு எடுத்துடுறேன். இதுக்கப்புறம் விலை ஏறினாலும் எனக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுவே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒன்றா எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன்னா என்னால் ஒன்றா அவ்வளோ காசு வந்து செலவு பண்ணி எடுக்க முடியாது. அதனால தான் வந்து நான் இப்படி காயினாக சேர்த்து வச்சிட்ருக்குறேங்க. இந்த ரெண்டுமே வந்து இப்போது வாங்கினது தான். ஒன்று தங்கமயிலில் வாங்கினது, இன்னொன்று வந்து நான் வந்து நகை ஆசாரிக்கிட்ட வாங்கினது. இது வந்து 4 கிராம் காயினுங்க. இந்த காயின் வாங்கினதோட டீட்டெயில்ஸ் நான் இன்னும் வீடியோ போடலை. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இது எவ்வளோ ஆச்சு இந்த காயின் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் போடுறேன். இல்லை நான் அடுத்த வீடியோவில் கூட அப்டேட் பண்ணுறேன், இதுக்கு வாங்குறதுக்கு எவ்வளோ ஆச்சு என்ன அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி காயின் வாங்குறதுல நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உங்களால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் உங்களால் காயினை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இருக்க இருக்க நகை விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒன்றா சேர்த்து வாங்கிக்கலாம், ஒரு கால் பவுன் அரை பவுனாக சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதுமே நம்மளுக்கு ரேட் ஏறும். அதனால் உங்களால் முடியுதா 2 கிராமோ 1 கிராமோ முடியிறப்போ உங்களுக்கு நோ வேஸ்டேஜ் ஆஃபர் இருக்குன்னா போய் எடுத்துகிட்டு வந்துடுங்க காயின். அப்படி சேர்த்தாலே போதுங்க. சிறுக சிறுக சேர்த்து நம்ம நிறைய நகை சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.